Welcome P T N cinema. நவரச நாயகன் இரண்டு வேடங்களில் நடித்த படங்கள் எத்தனை என்று தான் நாம் பார்க்க போகிறோம், வாருங்கள். அதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ கண்டினியூவாக உங்களுக்கு வரும். முதலாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் வருடம் ஆயிரம் நிலவே வா இந்த படத்தை இயக்கியவர் ஏ எஸ் பிரகாசம் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் நவரச நாயகன் அவர்கள் முதன் முதலில் இரண்டு வேடத்தில் நடித்த படம். இரண்டாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதாம் வருடம் கலைவாணன் கண்ணதாசன் இயக்கத்தில் வெளிவந்தது திருப்புமுனை. இந்த படத்திலும் நவரச நாயகன் அவர்கள் இரண்டு வேடங்களில் நடித்திருப்பார்கள். மூன்றாவதாக காத்திருக்க நேரமில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் வருடம் வெளிவந்தது. கொழுந்து கனகன் இந்த படத்தை இயக்கியுள்ளார். இந்த படத்திலும் நவரச நாயகன் இரண்டு வேடத்தில் நடித்திருப்பார்கள். நான்காவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டாம் வருடம் வெளிவந்த சுந்தரபாண்டி இந்த படத்தை இயக்கியவர் சசிகுமார். இந்த படத்தில் நவரச நாயகன் அவர்கள் இரண்டு வேடத்தில் நடித்திருப்பார்கள் சுந்தரபாண்டி படத்திலும். அடுத்து பார்க்க போகிற ஐந்தாவது சின்ன ரோஜா. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் வருடம் வெளிவந்தது. இந்த படத்திலும் நவரச நாயகன் அவர்கள் இரண்டு வேடத்தில் நடித்திருப்பார்கள். ரோஜா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். ஆறாவதாக சந்தித்த வேளையிலே இந்த படம் ரவிச்சந்திரன் இயக்கியுள்ளார். இரண்டாயிரம் வருடம் இந்த படம் வெளிவந்தது. இந்த படத்திலும் நவரச நாயகன் அவர்கள் இரண்டு வேடங்களில் நடித்திருப்பார்கள். ஏழாவது நடித்த படம் தான் மனதில். இந்த படத்தில் நவரச நாயகனும் கௌசல்யா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இரண்டு வேடத்தில் இந்த படம் வெளியிடப்பட்டது. இந்த படத்தின் ஆடியோ லஞ்சு தான் வெளியிடாங்க, அதுபட படம் வரவில்லை. போன்ற ஏழு படங்களில் நவரச நாயகன் அவர்கள் இரண்டு வேடங்களில் நடித்துள்ளார்கள். மொத்தம் ஏழு படங்களில் நவரச நாயகன் இரண்டு வேட கதாநாயகனாக நடித்த படங்கள் மொத்தம் ஏழு படங்கள் தான். இந்த ஏழு படங்களை தவிர்த்து வேறு எதுவும் இருந்திருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள். நவரச நாயகன் கார்த்திக் படங்களை பற்றி அடுத்த எந்த வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு கண்டென்ட் போடலாம் friends. Okay friends, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.